இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய மழை, ஒரு மழை என்று வரும்பொழுது அந்த சூழ்நிலை எப்படி இருக்கணும், ஒரு இறுக்கமாக இருக்கும், ஒரு புழுக்கமாக இருக்கும். இப்படி இருந்தாலே கண்டிப்பாக மழை வரும் என்கின்ற அந்த அறிவு நம் அனைவருக்குமே எட்டியதுதான், கிட்டியதுதான். நான் இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதே போன்றுதான் எப்படி இறுக்கமாகவும் புழுக்கமாகவும் இருக்கும்போது மழை வருகின்றதோ, நாம் அனைவரும் இணக்கமாக இருக்க வேண்டும். புழுக்கமாக இல்லாமல் ஆங்காங்கே இருக்கின்ற நம்முடைய தலைவருடைய சாதனை ஒவ்வொரு இடத்திலும் புழங்குகின்ற வகையில் நாம் நம்முடைய பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தான் நான் சொல்கின்றேன். இதை நாம் முறையாக செய்தாலே வானை கிழித்து கொண்டு மழை எப்படி கொட்டுகின்றதோ அதே போன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரை வேட்பாளர் என்று அடையாளம் காட்டுகிறாரோ அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளருக்கு வாக்குகள் என்கின்ற மழையும் பொழியும் என்று சொன்னால் நம் ஒவ்வொருடைய உழைப்பும் தேவை என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் இது போன்ற கூட்டம். 2 ஆண்டுகள் கடந்து விட்டோம். நாம் இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு உங்களுடைய ஆதரவோடு இன்றைக்கு நாங்கள்லாம் இங்கே மேடையிலே அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுடைய உழைப்பு இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு இந்த பொறுப்பு இல்லை. ஆக அதை உணர்ந்துதான் இங்கே நம்முடைய அண்ணன் அழகன் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை. இன்றைக்கு நிர்வாகத்தை சீராக செய்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கு, அதனால தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் என்கின்ற அந்த பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். அதே போன்று அமைச்சரவை கூட்டத்தில் பேசும்பொழுது நாங்கள் நம்முடைய முதலமைச்சர் எங்களிடம் அதிகம் எடுத்து சொல்வது என்பது நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய கட்சிக்காரர்களுக்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் உடனடியாக செய்து தருவதுதான் நம்முடைய முதல் கடமையாக இருக்கும். ஏனென்றால் அறிவாலயம் எங்க இருக்கின்றே தெரியாமல், அறிவாலயம் பக்கமே வராமல் முத்தமிழறிஞர் kalaignar வாழ்க, தலைவர் வாழ்க என்று சொல்லக்கூடிய இன்னும் அந்த நம்முடைய ஏழை தொண்டன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான். அவனுக்கு என்ன தேவையோ அதை செய்து தாருங்கள் என்கின்ற அந்த உத்தரவை எங்களுக்கெல்லாம் இட்டிருக்கின்றார். ஆக அந்த வகையிலே உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்ன இருக்கின்றதோ அதையெல்லாம் படிப்படியாக அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களாக இருந்தாலும் சரி, அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் எங்களிடம் கொண்டு வரும் பொழுது எதையெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதற்காக எல்லாத்தையும் நாங்கள் செய்து விட்டோம் என்று சொல்ல முடியாது, இன்னும் பாக்கி இருக்கிறதா செய்கின்றது. அதை செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக எங்களை நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்களை நாங்கள் மெருகேற்றி கொள்ளுவோம். அதற்கு உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு எங்களுக்கு தருகிறீர்களோ அதற்கான நன்றி கடனை செலுத்துவதற்கும் நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுகின்ற கூட்டமாகவும் இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு ஒன்றியம், ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு பேரூர், ஒவ்வொரு நகர கழகத்திலும் நாங்கள் இது போன்ற கூட்டத்தை நடத்தும் பொழுது எப்ப பார்த்தாலும் எங்க ஒன்றிய செயலர் எங்களுடைய முகத்தையே நீங்க பார்த்து பார்த்து அழுத்து போயிருப்பீங்க. ஆனா tamilnadu முழுவதும் இது போன்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் ஒவ்வொருவரையும் அழைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். கம்பம் ராமகிருஷ்ணன் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு அவரை தெரியாதவர்கள், அவரை அறியாதவர்கள் இருக்கவே முடியாது. சட்டமன்றத்தில் ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் என்று சொல்வார்கள். சட்டமன்றத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகள் எப்படி எடுத்து வைக்க வேண்டும், நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருடைய அந்த கொள்கையை பற்றி எப்படி பறைசாற்றி நாம் பேச வேண்டும் என்று எங்களை போன்ற இளைய சமுதாயத்திற்கெல்லாம் இன்றைக்கு ஒரு ஆசிரியராக ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவர் தான் அண்ணன் கம்பம் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர் kalaignar இருந்த பொழுதும் சட்டமன்றத்தில் இருந்திருக்கின்றார். இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய காலத்திலும் சட்டமன்றத்தில் பணியாற்றிருக்கின்றார். ஏன் நாளை தமிழகத்தை வழிநடத்த இருக்கின்ற நாளைய முதலமைச்சர், இன்றைய நம்முடைய இளைஞருடைய செயலாளர் நாளைக்கு முதலமைச்சராக வரும்பொழுதும் அந்த சட்டமன்றத்திலே ஒரு உயரிய பொறுப்பில் அவர் அலங்கரிக்கக்கூடியவராக இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா சட்டமன்றத்தில் நான் உட்கார்ந்திருக்கின்ற எனக்கு பின்னாடி தான் அவரே உட்கார்ந்திருப்பார். உட்காரும் பொழுது அவர் பேசும் பொழுது குறிப்பாக தன்னுடைய மாவட்டத்துடைய மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசுவதாக இருந்தாலும், நம்முடைய தலைவர்கள் கொண்டு வருகின்ற சாதனைகளை பாராட்டி பேசுவதாக இருந்தாலும் இன்றைக்கு அதெல்லாம் அவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்டவர் அங்கே இருக்கின்ற தேனி மாவட்டத்திலிருந்து எப்படி அவர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், அங்கே இருக்கின்ற இயக்கத்தோடும் எப்படியெல்லாம் அவர் உரையாற்றுகிறார், எப்படி அணுகுமுறை இருக்கின்றது என்பதெல்லாம் நான் பல நேரங்கள் நம்முடைய முதலமைச்சரோடு நாங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அதை கண்கூடாக பார்த்தவன். ஆக அந்த வகையில் தான் இவரை போன்ற ஒரு செயல் வீரர்கள் நம்முடைய செயல் வீரர்களிடம் பேசும் பொழுது அவரிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்ளலாம், நம்மிடமிருந்து அவரும் கற்றுக்கொள்ளலாம் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு புதிய முயற்சியை இன்றைக்கு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் இன்றைக்கு அதை மேற்கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு அண்ணன் ஸ்ரீரங்கன் அவர்கள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து நாங்கள் என்னென்ன பணிகளை சொல்லுகின்றோமோ இந்த 2 வருஷமா பார்த்திருப்போம். அவருக்கும் சரி உங்களுக்கும் சரி ஓய்வே இல்லாமல் ஒவ்வொரு கூட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கோம் என்று சொன்னாலும் ஜூன் மாதத்திலிருந்து நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு தொடங்கவிருக்கின்ற அந்த ஒரு காலகட்டத்தையும் நாம் மிக சிறப்போடு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு நம்முடைய குடும்ப விழாவாக ஒரு ஆண்டு காலம் நாம் அதை கொண்டாட இருக்கின்றோம். அதற்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். தொடர்ந்து நம்முடைய இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வையம்பட்டி வடக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 33,141. அதில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 21,507 வாக்குகள். நம்மை எதிர்த்து போட்டியிட்டவர்கள் பெற்ற வாக்குகள் வெறும் 7,395 வாக்குகள் தான். ஆனால் அதுவே நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தலில் 34,498 வாக்குகள் பதிவாயிருக்குது என்று சொல்லும் பொழுது நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 15,068, நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் 13,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 2,000 வாக்குகள் தான் வித்தியாசம். ஆக நாம் நடைபெற இருக்கின்ற 2024 நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் எப்படி கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே 64% வாக்குகளை பெற்றோமோ அதையும் தாண்டி அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை பெறுகின்ற விதத்தில் அதற்கு உறுதியேற்கக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். இதை நான் சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற திட்டம் பேசிய நம்முடைய ஒவ்வொரு ஊராட்சியை சார்ந்திருக்கின்ற கிளை செயலாளர்கள் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. நம்ம என்னென்ன செஞ்சிருக்கிறோம், இங்க இருக்கின்ற நம்முடைய ஒன்றிய நிர்வாகிகளும் எடுத்து சொன்னாங்க. முதலமைச்சர் எப்படிப்பட்ட திட்டத்தை எல்லாம் இன்றைக்கு தீட்டி கொண்டிருக்கின்றார். ஏன்னா கடந்த 10 வருஷமா எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சீர்கேட்டின் மூலமாக நமக்கு நம்முடைய தலையில ஒவ்வொரு ஆளுக்கும் 75,000 ரூபாய் கடன் வச்சுட்டு போயிட்டாங்க 2021. ஆக அந்த நிதி நிலைமைலாம் சரி செய்கின்ற அந்த பணியில் அதே நேரத்தில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் பல திட்டங்களை இன்றைக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே பேசினவங்கெல்லாம் சொன்ன மாதிரி தான், நம்ம எதிர்கட்சிக்காரங்க ஒன்றும் திட்டிலாம் நம்ம ஒன்றும் ஓட்டு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. ஒன்றியத்தில் இருக்கின்றவர்கள் நம்ம திட்டிலாம் ஓட்டு கேட்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம முதலமைச்சர், நம்முடைய tamilnadu முதலமைச்சர் நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன சேவை செய்திருக்கிறார்களோ அதை எடுத்து சொன்னாலே போதும். நான் ஏற்கனவே சொன்னது போல 64% தாண்டி அதிகப்படியான வாக்குகளை இந்த வடக்கு ஒன்றியம் கண்டிப்பாக பெறும் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கிற நீங்கள் முதலமைச்சருடைய அந்த சாதனையை ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு செல்கின்ற பணியில் உங்களை நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் இந்த ஒரு தேர்தல் என்று வரும்போது எப்படி அவர் அழகாக படிப்படியாக செதுக்கி கொண்டு போறாருன்னு பாருங்க. முதல்ல பூத் கமிட்டி போடணும்னு சொன்னாங்க, அதை நம்ம இன்னைக்கு தயார் நிலையில் வைத்திருக்கின்றோம். 100 பேருக்கு ஒருத்தர் வேண்டும் என்று சொல்லியிருக்காரு, அதை இன்றைக்கு நாம் தயார் நிலையில் வைத்திருக்கின்றோம். சார்பணிகள் மூலமாக நம்மளுடைய கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒன்றிய கழகமாக இருந்தாலும் சரி, நகரம் பேரூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகிகளுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சார்பணிகளுக்கு உடனடியாக, அது மாவட்டமாக இருந்தாலும் சரி, மாநகரமாக இருந்தாலும் சரி, ஒன்றியமாக இருந்தாலும் சரி, உடனடியாக அதற்கான பொறுப்புகளை நியமிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி படிப்படியாக ஒரு தேர்தலுக்கு ஒரு வருட காலம் இருக்குது என்று சொன்னாலும் நம்முடைய பணியை இன்றிலிருந்தே தொடங்கியிருக்கிறோம் என்று சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எதிர்கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிறைய பொய் புகார்களை இன்றைக்கு நம்ம மேலே வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா 100 பேர் 20 பேர்னாச்சும் நம்ப மாட்டானா, அதை பத்தி பேசிட்டே இருக்க மாட்டானா நினைக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணா நீங்க சொல்கின்ற இந்த பொய் புரட்டுகள்லாம் எடுபடுமே தவிர, இங்கே tamilnadu என்பது எங்களுடைய பெரியார் பிறந்த மண், எங்களுடைய பேரறிஞர் அண்ணா பிறந்த மண், முத்தமிழர் kalaignar எங்களை ஆளாக்கிய மண். இன்றைக்கு அந்த வழியில் ஒரே உருவாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்ற மண். இந்த மண்ணில் உங்களுடைய வேலையெல்லாம் செல்லுபடி ஆகாது என்பதை நிரூபிக்கின்ற ஒரு தேர்தலாகத்தான் வருகின்ற 2024 தேர்தல் அமையவிருக்கின்றது. ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உழைப்பை நீங்கள் தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். உங்களுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும், அதே போன்று கம்பத்திலிருந்து பல்வேறு மாவட்ட கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு பல்வேறு நிகழ்வுகள் இருக்குது என்று சொன்னாலும் அந்த பணியெல்லாம் விட்டுவிட்டு திருச்சி தெற்கு மாவட்டம் என்னை அழைக்கின்றது என்கின்ற வகையில் அங்கிருந்து இவ்வளவு நீண்ட நெடுதூரம் இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அவர்களை மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளால்.